கோவையில் 17 மற்றும் 14 வயது சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா எழுந்த புகாரின் பேர்ல கிறிஸ்தவ மதபோதகர் மீது POCSO சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கோவை கிராஸ்கட் சாலையில இருக்கிற கிங் ஜெனரேஷன் என்ற சர்ச்சில் மத போதகரா பணியாற்றி வருபவர் John Jebaraj. இவர் கேரளாவிலும் மத போதகம் செஞ்சு வந்திருக்கிறாரு. இந்நிலையில கடந்த 11 மாதங்களுக்கு முன்பு கோவை GN mills பகுதியில் உள்ள அவரது வீட்டில் நடந்த விழாவின் போது தனது மாமனாரால தத்தெடுக்கப்பட்ட 17 வயது சிறுமிக்கும் அச்சிறுமியோட வீட்டு அருகே இருக்கிற 14 வயது சிறுமிக்கும் பாலியல் தொல்லை கொடுத்ததா புகார் எழுந்திருக்குது. சிறுமிகள் வீட்டில் விளையாட வரும்போதெல்லாம் பாதிரியார் John Jebaraj பலமுறை பாலியல் ரீதியா தொல்லை கொடுத்ததாகவும் இந்த விவகாரத்தை வெளியே சொன்னா கொன்று விடுவதாகவும் மிரட்டி இருக்கிறதா கூறப்படுகிறது. இதனால அதிர்ச்சி அடைந்த பக்கத்து வீட்டு சிறுமி பாதிரியாருடைய தொடர் தொல்லை குறித்து தங்களது பெற்றோரிடம் கண்ணீருடன் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் கோவை மத்திய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்கிறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில் கோவை மத்திய போலீசார் கிறிஸ்தவ மத போதகரான John Jebaraj மீது POCSO சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. தனிப்படை அமைக்கப்பட்டு அவரை தீவிரமா தேடியும் வருகிறாங்க. கிறிஸ்தவ மதபோதகர் 17 மற்றும் 14 வயது சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் கோவையில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.